மகா கிருபையும் இரக்கமும் அன்பும் தயவும் நிறைந்த தேவனே, சேனைகளின் கர்த்தாவே, ஆபிரகாம், ஈசாக், யாக்கோப்பின் தேவனே, இந்த நேரத்திலுமாக உமது நாமத்தை குறித்து, உம்முடைய சத்தியத்தை குறித்து, உமது வேதத்தில் அதிசயங்களை குறித்து பேசப் போகிறேன். நீர் என்னோடு கூட இரும். உமக்கு பிரியமான காரியங்களை ஒழுங்காக, கிரமமாக, முறையாக செய்ய ஞானத்தை தாரும். உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்தும்படி கிருபை செய்யும். இயேசு நாமத்தில் கெஞ்சுகிறேன் பரமபிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுள் யாருக்கு சொந்தம் என்பதை குறித்து ஒரு 5 நிமிடம் பேசுகிறேன். கடவுள் யார்? இயேசு கிறிஸ்து யார்? பைபிள் என்றால் என்ன? பைபிளை ஏன் நம்ப வேண்டும்? நம்பக்கூடிய காரியங்கள் அதில் என்ன இருக்கிறது என்பதை குறித்தும், உலகம் முழுவதும் பொல்லாங்குக்குள் இருக்கிற இந்த காலத்திலே யாரை நம்பி வாழலாம் என்பதை குறித்தும் சிறிது நேரம் உங்களிடம் பேசுகிறேன். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த பூமியிலே 183 நாடுகள் இருக்கின்றன. 183 நாடுகளிலும் 800 கோடி மக்கள் வசிக்கிறார்கள், ஜீவிக்கிறார்கள். இந்த பூமியிலே 11 மதங்கள் இருக்கின்றன. 11 மதங்களையும் 800 கோடி மக்களையும் உண்டாக்கின கடவுள் யார் என்பதை சிந்திக்கும் போது, எவ்வகை சேர் மதங்களிலே பொய்வகை சாஸ்திரங்கள் எடுத்துரைத்தேன், எமது தெய்வம் எமது தெய்வம் என்று வகை வகையாய் கதறுகிறீர், தெய்வம் ஒன்று என்று அறியீர். இந்த ஒரே கடவுள்தான் உலகத்தை எல்லாம் படைத்தவர் என்பதை எப்படி நிரூபிக்க வேண்டும்? பைபிளிலே எழுதப்பட்ட காரியங்கள் உலக மக்கள் ஒத்துக்கொள்ளக்கூடிய, ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்கள் அதில் என்ன இருக்கிறது என்பதை பார்க்கும்போது 800 கோடி மக்களும் ஒற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் பைபிளிலே இருக்கிறது. அதிலே 8 திசையும் 16 கோணமும் எங்கும் ஒன்றாயிருக்கும். முட்டி ததும்பி முளைத்தோங்கு ஜோதியை கட்டி சுருட்டி கக்கத்தில் வைப்பார் கருத்தில் வையார், பட்டபகல இரவென்று கூறுவார் பாதகர் என்று சித்தர்கள் நாயன்மார்கள் எல்லாம் கிறிஸ்து மதம் தோன்றுவதற்கு முன்பதாகவே சொல்லிவிட்டார்கள்.
ஆகவே இந்த பைபிளிலே எந்த நாட்டுக்கு போனாலும், எந்த தேசத்துக்கு போனாலும், எந்த சபைக்கு போனாலும் வசனம் ஒன்றுதான், அதிகாரம் ஒன்றுதான். அதை கக்கத்திலே வைத்திருக்கிறார்களே தவிர கருத்திலே வைப்பதில்லை. அந்த கருத்துக்குரிய காரியம் என்ன? யெகோவா என்று எபிரேய மொழியிலேயும், அல்லாஹு என்று அராமிக் மொழியிலேயும், பகவான் என்று சமஸ்கிருத மொழியிலேயும், பரமேஸ்வரா என்று ஹிந்தி மொழியிலேயும், யாவே என்று லத்தீன் மொழியிலேயும், கர்த்தர் என்று தமிழ் மொழியிலேயும் பேசினாலும் மொழி வேறு, கடவுள் ஒருவர்தான். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொல்லுகிற இந்த உலகத்திலே அந்த ஒரு கடவுளை விட்டுவிட்டு கண்டதெல்லாம் தெய்வம் என்று வணங்குகிற இந்த காலத்திலே பைபிள் சொன்னபடிதான் உலகம் நடக்கிறது. தேசம் அனைத்திலும் நிர்ணயிக்கப்பட்ட யோசனை இதுவே, சகல ஜாதிகள் மேல நீட்டப்பட்டிருக்கிற கையும் இதுவே என்று இந்த 6 கண்டத்திலும் அப்படி நிர்ணயம் செய்து விட்டார். ஏசாயா 14ஆம் அதிகாரத்திலே வாசிக்கும் போது 14:26 தேசம் அனைத்திலும் நிர்ணயிக்கப்பட்ட யோசனை இதுவே, என்ன நிர்ணயம் செய்து விட்டார்? அதுதான் ஒத்துக்கொள்ளக்கூடிய காரியம். அப்போஸ்தலர் 17:26 வசனத்திலே இந்த பூமியில் இருக்கிற சகல ஜாதி மக்களையும் ஒரே ரத்தத்தால் படைத்தது பைபிள் சொன்னபடிதான். இந்த சகல ஜாதி மக்களையும் ஒரே சாயலாக படைத்தது பைபிள் சொன்னபடிதான். இந்த சகல ஜாதி மக்களும் நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு போவாய் என்று சொன்னது பைபிள் சொன்னபடிதான். ஆதி ஆகமத்திலிருந்து வெளிப்படுத்தின ஆகமம் வரை கிட்டத்தட்ட ஒரு 4500 ஆண்டு காலத்திற்கு சொல்லப்பட்ட ஒவ்வொரு காரியங்களை பார்க்கிற போது உலகம் தோன்றிய காலத்திலிருந்து, நாள் உண்டான காலத்திலிருந்து, மரம் செடி கொடிகள் உண்டான காலத்திலிருந்து, கடல் சமுத்திரம் உண்டான காலத்திலிருந்து, அப்போதிருந்த உலகம் ஜலத்தால் அழிந்த காலத்திலிருந்து, இப்போது இருக்கிற பொல்லாத உலகம் அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கிற காலம் வரை நடக்கிற நிகழ்ச்சிகளை பார்க்கிற போது இந்த பொல்லாத உலகத்திலே நடக்கிற ஒவ்வொரு சம்பவம், மிற்புதாக்கள் யுகம், யூத யுகம், சுவிசேஷ யுகத்திலே, இந்த சுவிசேஷ யுகத்திலே கடைசி காலத்திலே வாழ்ந்து வருகிறோம். கடைசி காலத்திலே கொடிய காலத்திலே வாழ்ந்து வருகிறோம். எவ்வளவு அறிவு பெருகி இருந்தாலும், விஞ்ஞானத்திலே முன்னேறி இருந்தாலும், அணு ஆராய்ச்சியிலே முன்னேறி இருந்தாலும், ஆயுத பலத்திலே முன்னேறி இருந்தாலும், எலக்ட்ரானிக் கருவிகள், நியூட்ரான் குண்டுகள், கண்டவிட்டு கண்டதாக குண்டுகள் எல்லாம் மனிதனை அழிப்பதற்காகவே மனிதன் தேடிக்கொண்டான். தேவன் மனிதனை செம்மையானவனாக உண்டாக்கினார். அவர்களோ அநேக உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டார்கள். அதுதான் இன்றைக்கு இருக்கிற இந்த கடைசி காலத்திலே நாம் பார்க்கிறோம். ஆகவே கடவுள் யார்?
பல மொழியிலே சொன்னேன். அந்த ஒரே கடவுளை தான் எவ்வகை சேர் மதங்களிலே பொய்வகை சாஸ்திரங்கள் எடுத்துரைத்தேன். எமது தெய்வம் எமது தெய்வம் என்று வகை வகையாய் கதறுகிறார்கள். தெய்வம் ஒன்று என்று அறியவில்லை. அண்டமெல்லாம் கொள்ளாது, அனைத்திடமும் கொள்ளாது, மண்டலங்கள் கொள்ளாது, வானமும் கொள்ளாது அவரை கண்ட உருவில் தொழுதிட்டால் துண்டரிகமான பெருந்தோஷம் பராபரமே. ஆகவே உலகம் முழுவதும் கண்ட கண்ட உருவிலே தொழுது கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். ஆகவே வேதத்திலே சொல்லுகிறது என்ன? ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். ஆகவே இயேசு கிறிஸ்து யார், ஏன் வந்தார்? இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே அவர் வந்தார். கெட்டு போனதை ரட்சிக்க வந்தார். ஆதாம் ஏதேன் தோட்டத்திலே நித்திய ஜீவனை இழந்தான். அந்த நித்திய ஜீவனுக்காக திரும்ப கொடுப்பதற்காக கொடுக்கப்படுகிற திட்டம் தான் ரட்சிப்பின் திட்டம். ஏதேன் தோட்டத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி முற்று பெறுவதற்காகத்தான் தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்திற்கு தந்து இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்பதை வேதாகமத்தின் மூலமாக பார்க்கிறோம். ஆகவே இதைத்தான் ரிக்கு வேதத்திலே கிட்டத்தட்ட ஒரு 2200 ஆண்டுகளுக்கு முன்பதாக இயேசு கிறிஸ்துவை ரிக்கு வேதத்தில் எழுதினார்கள். அந்த காலத்திலே கிறிஸ்து மதம் இல்லை, கிறிஸ்துவர்களும் இல்லை. அப்போது சொன்னார், ஓம் பிரம்மபுத்திராய நமக, ஓம் கன்னிசுத்தாய நமக, ஓம் தட்சணாய நமக, ஓம் விருட்சசூல நமக என்று சொல்லப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ரிக்கு வேதத்தில் எழுதியாகிவிட்டது. ஆகவே அப்படிப்பட்ட மக்களுக்கு, ஜனங்களை மனம் திரும்புவதற்கு ஆண்டவர் வந்த சுவிசேஷம் தான் இன்றைக்கு இருக்கிற இந்த பைபிள். ஆகவே அதைத்தான் கக்கத்திலே வைத்திருக்கிறார்களே தவிர கருத்திலே வைக்கவில்லை. ஆகவே உலகத்திலே 110 கோடி மக்கள் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், ரோமன் கத்தோலிக்கு மட்டும். அதன் பிறகு பெந்தகோஸ்து இருக்கு, புரட்டஸ்டாண்ட் இருக்கு, லுத்தரன் இருக்கு, சிஎஸ்ஐ இருக்கு, ஜெகோவா விட்னஸ் இருக்கு, லேமன் சபை இருக்குது, பைபிள் ஸ்டூடெண்ட் இருக்கு, வேதமானவர் இருக்கிறார்கள். இன்னும் அநேக சபைகள் உலகத்தில் இருக்கிற போது இயேசு கிறிஸ்து விசுவாசத்தை காண்பேனோ என்று சொல்லுவதற்கு நோக்கம் என்ன? காரணம் பணத்திற்காக, உலகத்திற்காக, சுய சித்தத்திற்காக ஓடுகிற இந்த உலகத்திலே நாம் எப்படி இருக்க வேண்டும்? நாம் யாரை தேட வேண்டும்? எது நன்மை, எது தீமை, எது உண்மை, எது பொய், எது ஒளி, எது இருள் என்பதையெல்லாம் உணர்ந்து நடந்தால்தான் இந்த உலகத்திலே நாம் வாழ முடியும். இந்த கடைசி காலத்திலே கொடிய காலத்தை நான் சந்தித்தவன். துன்மார்க்கர் ஆலோசனை நடக்காதே, பாவிகள் வழியிலே நிற்காதே, பரியாசக்கார் உட்காரும் இடத்திலே உட்காராதே என்று வேதத்திலே சங்கீதத்திலே வாசிக்கிறோம். ஆனால் இந்த பொல்லாத உலகத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும்? யாரிடமும் பேசக்கூடாது.
சத்தியம் அறிந்தவர்கள் கூட தெரிந்து பட்டவர்கள் கூட வஞ்சிக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையிலே அப்படித்தான் நான் பார்த்தவன். 30 வருட காலமாக சம்பாதித்த பணத்தை இழப்பதற்கு காரணம் துன்மார்க்கனோடு தோழனாய் இருந்ததினாலேதான். ஆகவே அந்த துன்மார்க்கனுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது என்று சோதித்து அறிய வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய பலத்தினாலோ நம்முடைய வல்லமையாலோ நம்முடைய அறிவாலோ இந்த உலகத்திலே வாழ முடியாது. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்போது உன் யோசனைகள் உறுதிப்படும். என்னுடைய மருமகனுக்கு கூட அதைத்தான் எழுதி அனுப்பினேன். பிளேட்டிலே ஏறும்போது, விமானத்தின் மூலமாக ஏறுவதற்கு முன்பதாக சங்கீதம் 37:5, நீதிமொழி 3:6, நீதிமொழி 16:3, சங்கீதம் 55:20, 55:22. இந்த வசனங்களை எல்லாம் எதற்காக சொல்கிறேன் என்றால், நம்முடைய அறிவினாலோ நம்முடைய வல்லமையாலோ நம்முடைய சித்தத்தாலோ நம்முடைய எண்ணத்தாலோ வழி நடத்த முடியாது. மனுஷனுடைய யோசனைகள் வீணென்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆகவே அவரை நாம் தேட வேண்டும். முழு மனதோடு தேடினீர்களானால் தேடுகள் கண்டடைவீர்கள் என்று ஆண்டவர் சொல்லிவிட்டார். முழு மனது தேவை, முழு இருதயம் தேவை. பாதி எண்ணம் உலகத்தோடு, பாதி எண்ணம் குடும்பத்தோடு, பாதி எண்ணம் பொருளாசையோடு, இப்படி இருக்கும்போது முழு மனதோடு தேவனை தேட முடியாது. ஆகவே இந்த கடைசி காலத்திலே வாழ்கிற நாம் தேவனை முழு மனதோடு தேட வேண்டும். என்னை நேசிக்கிறவனை நான் நேசிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள். அதிகாலையிலே நாம் தேட வேண்டும். அண்டமெல்லாம் கொல்லாது, அனைத்திடமும் கொல்லாது, மண்டலங்கள் கொல்லாது, வானமும் கொல்லாது அவரை கண்ட உருவில் தொழுதிட்டால் துண்டரிகமான பெருந்தோஷம் பராபரனே என்று சித்தர்கள் நாயன்மார்கள் பாடினார்கள். ஆனால் உலகம் எப்படி போயிருக்கிறது? கண்ட உருவில இன்றைக்கு வணங்குகிற மக்களை பார்க்கிறோம். ஆகவே அந்த மக்களை நம்மளால் குணப்படுத்த முடியுமா? சீர்படுத்த முடியுமா? இதோ கோணலாக்கினேன், நேராக்குகிறவன் யார் என்று கேட்கிறார். ஆதியாகமம் 11ஆம் அதிகாரத்திலே ஒரே பாஷையாக, ஒரே நிறமாக, ஒரே மொழியாக, ஒரே இடத்தில் இருந்த அந்த மக்களை ஆண்டவர் சிதறடித்து விட்டார். காரணம் என்ன? எல்லா தேசங்களுக்கும் எல்லா நாடுகளுக்கும் மக்கள் செல்ல வேண்டும் என்பதற்காகவே. ஆகவே அந்த கோணலானதை மனிதனாலே சீர்படுத்த முடியாது. இந்த கடைசி காலத்திலே ஒரு மதமாக, ஒரு சபையாக, ஒரு கட்சாக, ஒரு மொழியாக மனிதனாலே மாற்ற முடியாது. ஆகவே அதை இதோ புதிய வானத்தையும் புதிய பூமியை சிருஷ்டிக்கிறேன் என்றால் அவர்தான் செய்ய முடியும். ஆகவே இந்த பொல்லாத உலகத்திலே கடவுளை தேட வேண்டுமானால் முழு மனதோடு தேட வேண்டும், முழு இருதயத்தோடு தேட வேண்டும், முழு பலத்தோடு தேட வேண்டும். ஆகவே அதற்கு வழி என்ன? வேறு கொண்ட விசுவாசம் நமக்கு தேவை. வேறு கொண்ட விசுவாசத்திற்கு என்னென்ன காரியங்கள் வேதத்திலே அமைந்திருக்கிறது?
வேர்கொண்ட விசுவாசத்திற்கு என்னென்ன காரியங்கள் இருக்கின்றன? கிட்டத்தட்ட அதற்கு 9 காரியங்களை நான் எழுதியிருக்கிறேன். அந்த 9 காரியத்தையும் மனிதன் சிந்தித்து விட்டால் பைபிளை தவிர உலகத்திலே ஒன்றுமில்லை என்பதை உணர்ந்து கொள்ளலாம். 50,000 ரூபாய் எழுதி மக்களுக்கு அதை காட்டினேன். கிறிஸ்துவை குறித்து மேன்மை பாராட்ட எனக்கு இடம் உண்டு. 50,000 என்று சொன்ன உடனே எல்லோரும் அதை அசட்டை செய்தார்கள். ஆனால் வேதத்திலே இருக்கிறது என்ன? ரோமர் 15ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே கிறிஸ்துவை குறித்து மேன்மை பாராட்ட, என்னை குறித்தோ என்னுடைய குடும்பத்தை குறித்தோ அவருடைய சொத்தை குறித்தோ என்னுடைய அந்தஸ்தை குறித்தோ நான் மேன்மை பாராட்டவில்லை. ஆனால் கிறிஸ்துவை குறித்து மேன்மை பாராட்ட எனக்கு இடம் உண்டு. 105ஆம் சங்கீதம் 3வது வசனம், சங்கீதம் 20 7வது வசனம், சங்கீதம் 42 2வது வசனம், இதெல்லாம் சிந்தித்து பார்க்கிற போது கிறிஸ்துவை குறித்து, தேவனை குறித்து, வேதத்தை குறித்து மேன்மை பாராட்ட எனக்கு இடம் உண்டு. அப்படி மேன்மை பாராட்டக்கூடிய காரியத்திற்கு என்னென்ன தேவை? பல புத்தகங்களை படிக்க வேண்டும். பைபிள் மட்டும் படித்தால் போதாது, உலக வரலாறு தெரிய வேண்டும். அப்போதுதான் வருடங்களை போட்டு பேச முடியும். 1000 கிரேட்டர்ஸ் புத்தகத்தை படிக்க வேண்டும், அறிவியல் புத்தகத்தை படிக்க வேண்டும், கலைக்களஞ்சியத்தை படிக்க வேண்டும். இப்படி அநேக புத்தகங்களை படிக்கிற போதுதான் பைபிள் மட்டுமே மனிதனை வேறு கொண்ட விசுவாசத்திற்கு ஒரு திடப்படக்கூடிய, ஒரு பலப்படக்கூடிய காரியத்தை ஆண்டவர் வேதத்தில் வைத்திருக்கிறார். என் வேதத்தின் மகத்துவங்களை எழுதி கொடுத்தேன், அவர்களோ அந்நிய காரியமாக எண்ணினார்கள் என்று நாம் வேதாகமத்தில் இஸ்ரவேலரை குறித்து பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு புற ஜாதியாருக்கு, தேவனை தேடாத மக்களுக்கு இன்றைக்கு வேதத்துள்ள அதிசயங்களை காட்டிவிட்டார். பங்கு பங்காக, வகை வகையாக, தீர்க்கதரிசி மூலமாக அக்காலத்தில் சொன்ன தேவன் இந்த கடைசி காலத்திலே கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு காட்டுகிறார் என்று எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே வாசிக்கிறோம். ஆகவே அப்போது இருந்த உலகம் என்ன, இப்போது இருக்கிற பொல்லாத உலகம் என்ன, இனி ஒரு உலகம் என்ன என்பதை ஆராய்ந்து அறிய வேண்டுமானால் உலகமே பைபிளுக்குள் என்ற ஒரு புத்தகத்தை எழுதி கொண்டு இருக்கின்றேன். ஆனால் முடியவில்லை. காரணம் என்னவென்றால் இந்த பூமியிலே இருக்கிற அனைத்து நாடுகள், இந்த பூமியிலே இருக்கிற மக்கள்கள், இந்த பூமியிலே இருக்கிற விஞ்ஞானிகள், இந்த பூமியிலே நடந்த நிகழ்ச்சிகள், நடக்க போற நிகழ்ச்சிகள், நடக்க இருக்கிற நிகழ்ச்சிகள், நிழலான காரியங்கள், பொருளான காரியங்கள், ஒப்பனையான காரியங்கள் அனைத்தையும் பார்க்கிற போது 50,000 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் கூட பைபிளுக்கு நிகர் பைபிள் தான். அதைத்தான் தெரிசிப்பாய் புலஸ்தேனே நன்றாய் கேளு, செப்பினதோ நூல்களெல்லாம் சுட்டு போடு, அர்ச்சிப்பாய் ஒரு மொழியா மெய்ஞானத்தை அடைவதற்கு அடையாளம் ஒன்று சொல்வேன், பரிசிப்பாய் 10 வழி கையில் கொண்டு பரபரம ஒன்றையே நாடிக்கொண்டு அர்ச்சிப்பாய் நிலைதாரா மார்க்கம் தேடி வணங்குமந்த மறை புகுந்து வணங்குவாயே. இந்த 10 கட்டளைகளை கொண்ட நூலை தவிர மற்ற எல்லா நூல்களையும் சுட்டு எரித்து விடு என்று சித்தர்களும் நாயன்மார்களும் சொன்னார்கள். இன்றைக்கு அது முடியுமா?
நம்மளை சுட்டுடுவான். காரணம் என்றால் மத வெறியிலே சிக்கிவிட்டார், மது வெறியிலே சிக்கிவிட்டார், மொழி வெறியிலே சிக்கிவிட்டார், பண வெறியிலே சிக்கிவிட்டார், பதவி வெறியிலே சிக்கிவிட்டார், இன வெறியிலே சிக்கிவிட்டார், கட்சி வெறியிலே சிக்கிவிட்டார், சபை வெறியிலே சிக்கிவிட்டார், கடைசியாக இன்றைக்கு லஞ்ச வெறியிலே சிக்கிவிட்டார். அதனாலதான் சொன்னான், இருட்டறையில் உள்ளதடா இவ்வுலகம், சாதி இல்லை என்றால் இருக்குதும்பான், மரட்டுகின்ற மத தலைவர் மூடர் கூட்டம், இந்த வாயடியும் கையடியும் ஒழிவது எப்போ? 1 யோவான் 5:19 வாசிக்கிறோம். உலகம் முழுவதும் பொல்லாங்குக்குள் இருக்கிறது, உலகம் முழுவதும் துன்மார்க்கர் கையில் இருக்கிறது. யோபு 9:24 வாசிக்கிறோம். 1 யோவான் 5:19 வாசிக்கிறோம். ஆகவே இந்த பொல்லாத உலகத்திலே பொல்லா கோணலும் மாறுபாடுமான சந்தையின் மத்தியிலே நாம் வாழ வேண்டுமானால் துன்மார்க்கனோடு சேராதே. தெரிந்து கொள்ளப்பட்டவர் கூட வஞ்சிக்கிற காலம் கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலமாக எனக்கு நன்றாக தெரியும். ஆனாலும் கூட நல்லவர் யார் கெட்டவர் யார் என்று நன்றாக தெரிந்திருந்தும் நானே ஏமாந்து விட்டு என்னுடைய குடும்பமே இன்றைக்கு கஷ்டப்படுவதற்கு காரணம் துன்மார்க்கனுக்கு தோழனாய் இருந்ததுனாலேதான். துன்மார்க்கன் வர அவமானம் வரும், அவமானத்தோடு நிந்தை வரும். நீதிமொழியிலே வாசிக்கிறோம். ஆகவே மீறி போனால் என்ன? நிந்தைதான். அதனாலே நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய பாகம் என்ன? எல்லாவற்றையும் இழந்து நாம் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக்கொள்வதற்கு பல லட்சம் ரூபாயை இழக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. ஆகவே இன்றைக்கு இருக்கிற நிலம் என்ன? தேவ பலம் தேவை, வேர்கொண்ட விசுவாசம் தேவை. நல்லது கெட்டது, நன்மை தீமை, உண்மை பொய், ஒளி இருள் என்பதை நன்றாக அறிந்து அதன்படி நடக்க வேண்டும். ஆகவே கடைசி காலத்திலே இருக்கிற நாம் தெளிந்த புத்தியோடு இருக்க வேண்டும். யாரை வஞ்சிக்கலாம் என்று வலை தேடி சுற்றி திரிகிறார். ஆகவே இப்படிப்பட்ட அந்த உலகத்திலே நம்முடைய பலத்தினாலோ நம்முடைய அறிவாலோ நம்முடைய விசுவாசத்தால் அல்ல, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இந்த காலத்திலே தேவனால் தான் கூடும். ஆண்டவர் சொல்லுகின்றார், ரட்சிக்கப்படுவது சில பேர் தானா என்று கேட்கிற போது அவர் சரியான பதில் அங்கே அல்ல. மனிதனால் இது கூடாது, தேவனால் எல்லாம் கூடும். எல்லாமே தேவனால் தான். தெரிந்து கொள்வது தேவனாலே, ரட்சிப்பு தேவனாலே, கண் திறப்பது தேவனாலே, வெளிப்படுத்துவது தேவனாலே, வழி நடத்துவது தேவனாலே, கிரகத்து வாங்கினது தேவனாலே, எல்லாமே தேவனாலே தான். மனிதனால ஒன்று முடியாது, மண்ணுக்கு ஒப்பானவன். இன்றைக்கு நாளைக்கு நடப்பது தெரியாது. ஆகவே எல்லாவற்றையும் பார்க்கிற போது தேவனுடைய திட்டத்தின்படிதான் இன்றைக்கு உலகத்திலே நடந்தேறி வருகிறது. ஆகவே அதை யாரும் மாற்ற முடியாது, கூட்ட முடியாது, குறைக்க முடியாது, எதுவும் செய்ய முடியாது. ஆகவே அவருடைய திட்டத்தின்படி நடக்க வேண்டுமானால் சத்தியத்தை அறிய வேண்டும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலாக்கும். தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமென். கிருபையில் ஆண்டவரே, சிறிது நேரம் வேதத்தில் உள்ள அதிசயங்களும் கடைசி கால சம்பவங்களை குறித்து பேசினேன்.
ஆண்டவரே, இந்த உலகத்திலே நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று நீர் கற்றுத்தாரும். நீரே வழியாக இருக்கிறீர், நீரே சத்தியமாக இருக்கிறீர், நீரே ஜீவனாக இருக்கிறீர். மனிதனுடைய யோசனைகள் வீண் என்று நாங்கள் அறிந்து கொள்வதற்கு உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்க முடியாத நல்ல இருதயத்தை தாரும், செம்மையான இருதயத்தை தாரும். கேட்கிற மக்களையும் கேட்கிற குடும்பத்தை ஆசீர்வதியும். என்னுடைய குடும்பத்தை ஆசீர்வதி ஆண்டவரே. நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறோம். நாங்கள் தலை குனிந்து போனோம், இனி தலை நிமிர்ந்து வாழ்வதற்கு கிருபை செய்யும். என்னுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் நான் ஞானத்தை தாரும் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு வேண்டிய ஞானத்தை அறிவையும் தாரும். பெரிய மகளை ஆசீர்வதியும். அந்த மகளுக்கு வேண்டிய ஞானம், அறிவு, புத்தி, விவேகத்தை தாரும். தேவர்களுக்கு ஞானத்தை அறிவையும் கொடுப்பது மட்டுமல்ல, இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுத்தாரும். கிறிஸ்டி குடும்பத்தை ஆசீர்வதியும், அர்லாந்தை ஆசீர்வதியும், அர்லாந்து பிள்ளைகளை ஆசீர்வதியும், சாராளை எஸ்தரை ஆசீர்வதியும், திருமணமாகாத பிள்ளைகள் எலியா தானியேலை ஆசீர்வதியும், பொல்லாத மக்களோடு சேராதபடி, பொல்லாதவர்களை கூட்டுறவு கொள்ளாதபடி கிருபை செய்யும். இதை வெளிநாட்டிலே இருக்கிற அர்லாந்துக்கு ஞானத்தை அறிவையும் கொடுத்து கடந்த காலத்தை குறித்து நினையாதபடி இனி வரும் காலத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் எல்லாவற்றையும் கர்த்தரிடத்திலே ஒப்புக் கொடுக்க வேண்டும். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி, உன் பாரத்தை கர்த்தர் மேல் வைத்து விடு. உன் யோசனை உறுதிப்பட வேண்டுமா? உன்னுடைய பணமெல்லாம் பாதுகாக்க வேண்டுமா? உன்னுடைய சிந்தனையெல்லாம் பாதுகாக்க வேண்டுமா? உன்னுடைய பொருள் எல்லாம் பாதுகாக்க வேண்டுமா? உன்னுடைய உடமையெல்லாம் பாதுகாக்க வேண்டுமா? உன் வழியெல்லாம் அவரை நினைத்துக் கொள். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. அப்படிப்பட்ட காரியத்தை தேவன் பேரில் வைத்துவிட்டு நடந்தோமானால் நம்மை நாம் குடும்பையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.